தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன்.
அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதுதான் பெருமாள் குளத்துக்கு அருகில் இருக்கிற கிறிஸ்து கோட்டையில் நான் குடியிருக்கிற வீடு. வீடு இல்லை, கூடாரம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? மெயின் ரோட்டில் தான் இருக்குது. இது வந்து தேவநல்லூர் போகிற ரோடு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இப்படியே இந்த பக்கம் வந்தால் பெருமாள் குளம், கல்லடி, செம்பரபுரம், களக்காடு போகக்கூடிய ரோடு. சரிங்களா? இந்த ரோட்டில் தான் இருக்குது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த இடம் பதினேழு சென்டு. இந்த இடம் என்னுடைய இடமல்ல. இது இந்த Kingdom of Christ in Earth Mission ட்ரஸ்ட்டுக்கு சொந்தமான இடம். இந்த ட்ரஸ்ட் மூலமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தமான இடம். சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதை தவிர எனக்கு, என்னுடைய மகனுக்கு, என்னுடைய மனைவிக்கு எந்த விதமான அசையா சொத்துக்களும் கிடையாது. இதுவும் எங்களுடையது கிடையாது. சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, நான் குடியிருக்கிற வீட்டை பாருங்கள், கூடாரத்தை பாருங்கள். மின்சார வசதி கிடையாது, காம்பவுண்ட் வசதி கிடையாது, அட்லீஸ்ட் ஒரு முள்வேலி வசதி கூட கிடையாது, தண்ணி வசதி கிடையாது. இதில் தான் நான் குடியிருக்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இது எல்லாமே பின்னாடி இருக்கிற ஓலை ஷெட்டு மட்டும் அந்த சிலோன் பந்தல் போடுவாங்களே, அவங்க போட்டது. சரிங்களா? ஒ ஒம்பதாயிரரூவா கொடுத்தேன், ஒம்பதாயிரரூவா கொடுத்தேன், அவங்க போட்டது. முன்னாடி இருக்கிறது எல்லாமே நான் தான் கட்டினது. ஆமாம், ரொம்ப கஷ்டப்பட்டேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ரொம்ப நாள் கரண்ட் இல்லாமல், லைட் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இப்படி ஒரு சோலார் மினி இன்வெர்டர் வாங்குறதுக்கு ஆண்டவர் கிருபை செஞ்சார். மேலே இருக்கு பாருங்க சோலார் பேனல். இது எந்த பக்கம் வெயில் வருமோ அந்த பக்கம் நான் திருப்பிக்கிற மாதிரி நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே நான் தான் செட் பண்ணியிருக்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்கள், இன்றைக்கி சுத்தமாக வெயிலே வரல இன்றைக்கி முழுவதும். சரிங்களா? வெயிலே இல்லாமல் தான் இருக்குது இன்றைக்கி காலையிலேருந்து.
இப்போது அப்படி லைட்டாக மழை துள்ளி போட்டுக்கிட்டே இருக்குது. சரிங்களா? மழை துள்ளி போட்டுக்கிட்டு இருக்குது. இதில் வெயிலே இல்லாமல் இருந்தாலும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, சோலார் மினி இன்வெர்ட்டரில் கரண்ட்டு சார்ஜ் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. சரிங்களா? கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய கிருபை. கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, கூடாரத்துக்கு உள்ள பாருங்கள், இதுதான் நான் குடியிருக்கிற கூடாரம். அன்பான தெய்வ பிள்ளைகளே பாருங்கள், இது மேலே கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் ஏற்றி வச்சுருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த சைட்லேயே பைக்கையும் உள்ளே விட்டுக்குவேன். ஒரு டேபிள், நான் ஏதாவது பிரசங்கம் பண்ணோம்னா பிரசங்கம் பண்ணுற பீடம். அன்பானவர்களே, இந்த பேரல் இருக்குது, தண்ணி பிடிச்சி வைக்க. அதிலெல்லாம் இப்போ தண்ணி பிடிக்கிறதில்ல. சமையல் பண்ணுற டேபிள், கிச்சன். அன்பானவர்களே பாருங்கள், இங்கே ஒரு கட்டிலு, அந்த கட்டிலுக்கு மேலே கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் ஏற்றி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஃபேன் கிடக்கு. கரண்ட்டு இல்லாததுனால அதெல்லாம் யூஸ் பண்ண முடியலை. இதுதான் நான் படுக்கிற என்னுடைய பெட்டு, கொசு வலை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதுதான் இதில் இருக்கிறது தான் என்னுடைய சொத்து, என்னுடைய சொத்து. சரிங்களா? ஆமாம், இந்த கூடாரம், இந்த இடமெல்லாம் என்னுடைய சொத்து கிடையாது. சரிங்களா? அது புரிஞ்சுக்குங்க முதல்ல. ஆமாம், எதுவுமே எல்லாமே என் சம்பாத்தியம்லாம் ஒன்றும் கிடையாது, கர்த்தர் கிருபையாக தந்தது. அன்பானவர்களே, இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு லைட்டு போட்டிருக்கேன். சோலார் மினி இன்வெர்டர் மூலமாக எரிகிற இந்த ரெண்டு பல்பு போட்டிருக்கேன் இப்போ. அன்பானவர்களே, அதனால தான் உள்ளே இவ்வளோ வெளிச்சம். தேவ பிள்ளைகளே பாருங்கள், அங்கே ஒரு பல்பு, அங்கே ஒரு பல்பு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய கிருபையினால் இன்றைக்கெல்லாம் ஃபுல்லாக வெயிலே இல்லை, அப்படியே கூராப்பாக தான் இருக்குது பாருங்கள். ஆனால் இன்வெர்ட்டரில் சார்ஜ் ஏறிக்கிட்டு தான் இருக்குது. சரிங்களா? சார்ஜ் ஏறிக்கிட்டு தான் இருக்குது.
இடையில கொஞ்ச நாள் பிரச்சனையாக இருந்து நல்லா வெயில் அடித்தாலும் சார்ஜ் அவ்வளோ ஏறலை. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த அந்த ஒயர், அந்த பேனல்ல இருந்து வரக்கூடிய ஒயர், அந்த ஒயரை கலத்தி பார்த்தேன். அதை கலத்தி பார்த்தேன் அன்பானவர்களே, அதில் அந்த ரெண்டு ஒயரும் டச் ஆகிட்டு இருந்தது. அப்போ அதை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அதை கரெக்ட் பண்ணி போட்டேன். இப்போ வெயிலே இல்லைனாலும் மொபைலும் ஃபுல்லாக சார்ஜ் ஆகுது, லைட்டும் எரியுது, பேட்ரி லோலாம் வரல. அந்த பேனல்லேருந்து வரக்கூடிய ஒயரில் இருக்கிற அந்த பின் ப்ராப்ளத்தினால இடையில ஒரு அஞ்சாறு நாள் அந்த மாதிரி பிரச்சனை இருந்திருக்கு. அன்பானவர்களே, இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் எதுவுமே இல்லை. சரிங்களா? கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாய் இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்குமுள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மாலை சரியாக நாலரை மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த கூடாரத்துக்கு நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருஷம், அதாவது போன வருஷம் ஏழாவது மாதம், அதாவது ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி இந்த கூடாரத்துக்கு நான் குடி வந்தேன். சரிங்களா? போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் ஜூலை மாதம் ஏழாவது மாதம் ஒன்பதாம் தேதி இரவு ஒரு எட்டரை மணிலேருந்து ஒம்பது மணி ஒம்பது மணிக்குள்ளே இருக்கும். சரிங்களா? அந்த ராத்திரி நேரத்தில் தான் ஓடக்கரையில் அந்த வீட்டை எல்லாம் காலி பண்ணி இந்த திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இந்த கூடாரத்துக்கு முன்னால் இறக்குனேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கரண்ட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது. சரிங்களா? இறக்கிட்டு அந்த இறக்குன அந்த டிரைவர் அவரை வச்சு நான் படுத்திருக்கிற கட்டில், அந்த கட்டிலையும் இந்த பீரோவையும் மட்டும் உள்ளே தூக்கி வச்சேன். ஏன்னா அதை நான் தனியாக தூக்கிக்கிட மாட்டேன். அவங்கள மட்டும் அதை மட்டும் அந்த கட்டிலையும் இந்த பீரோவையும் அவங்க உதவியோடு உள்ளே தூக்கி வச்சேன். மற்ற எல்லா திங்ஸும் வெளியே. இப்போ நான் உட்காந்துட்டு இருக்கோம்ல, அதாவது இந்த இருக்குல்ல, இந்த செங்கல் கட்டி சிமெண்ட்டோடு போட்டிருக்கோம்ல, இந்த இடத்துல அப்போ இது கிடையாது. வெறும் அந்த ஓலை கூடாரம் மட்டும்தான் நான் வரும்போது. அந்த பின்னாடி இருக்கிற கம்பு, அந்த கம்புக்கு பின்னாடி அதெல்லாம் ஓலை வச்சு தான் அடைச்சிருந்தேன். முன்னாடி போட்டிருக்கிற கதவு இந்த இடத்துல இருந்தது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அவ்வளோதான். அப்போ வச்சுட்டு ராத்திரி என்னால் எந்த பொருட்களை உள்ளே தூக்கி வைக்க முடியுமோ உள்ளே தூக்கி வச்சுட்டு மற்ற பொருளெல்லாம் அப்படியே வச்சுட்டு வெளியே தான் அந்த கட்டில் போட்டு வெளியே தான் படுத்திருந்தேன். நிறைய நாட்கள் வெளியே படுத்திருந்தேன். பாதிக்கு மேலான திங்ஸ் வெளியே தான் வச்சுருந்தேன், உள்ள இடம் இல்லாமல். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? கரண்ட்டு கிடையாது, தண்ணி வசதி கிடையாது. தண்ணிலாம் ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் போய் தான் இன்றைக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கும் ரெண்டு நட போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். தேவநல்லூருக்கு போய் குடிக்கிற தண்ணி, ஆற்று தண்ணி, சரிங்களா? ஒரு நாலு நாளைக்கு ஒரு தடவை ரெண்டு குடம் நாலு குடம் எடுத்துகிட்டு வருவேன். ரெண்டு குடம் தண்ணி செலவுக்கும் ரெண்டு குடம் குடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணக்கும் எடுத்துகிட்டு வருவேன். ஒரு நாலு நாளைக்கு ஒருக்க. ரெகுலராக சமையல் பண்ண மாட்டேன். எனக்கா என்றைக்காவது சமையல் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கஞ்சி வைப்பேன். இப்போ கஞ்சி மட்டும்தான் வைக்கிறேன், குழம்புலாம் வைக்கிறதில்ல. வைக்கிறதுக்கு மூடு இல்லை, சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இன்றைக்கி ஒன்றும் பண்ணலை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? தனிமையில் இருக்கிறேன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தனிமையின் கொடுமை அது அனுபவித்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும், சரியா? அதை என் வேதனையை நான் சொல்லிகிட்டு இருக்கேன், சரிங்களா? எதுக்கு இதெல்லாம் போட்டு சொல்லிகிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நீங்கள் நான் சொல்கிறதுனால மனசில் இருக்கிற பாரம் கொஞ்சம் எனக்கு குறையுது, இறங்குது, சரிங்களா? அதனால தான் நான் இதெல்லாம் சொல்லி வீடியோ போடுறேன். அது மட்டும் இல்லை, ஒரு நாளைக்கு ஒன்றரை ஜிபி அந்த நெட்டு அது வேஸ்ட்டாக வேறு போகும், சரிங்களா? நான் ஃபுல்லாலாம் உட்காந்து இதெல்லாம் பா ஒன்றரை ஜிபியும் பார்த்தும் தொலைக்க முடியாது. ஆகவே அது நெட்டு வேஸ்ட்டாக போகக்கூடாது அப்படின்னு சொல்லக்காக இப்படி என்னத்தையாவது போட்டு அப்லோட் பண்ணி விடுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? அதில் என்னுடைய வேதனையை என்னுடைய கதையை நான் சொல்கிறேன். என்னோட பேச்சு துணைக்கு கூட ஒருவரும் கிடையாது, ஒருவரும் வரமாட்டாங்க. ரோட்டிலோடி போவாங்க, நிறைய பேர் போவாங்க. யாருமே இங்கே வரதில்லை வர்றதில்லை. சரி, ஆண்டவர் என்ன அப்படி இருக்கும்படி நியமிச்சிருக்கிறாரு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன்.
அடுத்த மாதம் ஜூலை மாதம் எட்டாம் தேதி வந்தால், அதாவது பன்னெண்டாவது மாதத்தின் கடைசி நாள். நான் அந்த இந்த கூடாரத்துக்கு கூடி வந்து பன்னெண்டாவது மாதத்தின் கடைசி நாள் அடுத்த மாதம் எட்டாம் தேதி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஒரு வருஷம், இந்த ஒரு வருஷத்தில் ஆண்டவர் முன்னேற்றத்தை பார்க்க, வளர்ச்சியை பார்க்க கிருபை செய்திருக்கிறார். சரிங்களா? இந்த முன்பகுதியில் இருக்கிற இந்த செங்கல் கட்டு, இந்த சிமெண்ட் ஓடு போட்ட இந்த கூடாரத்தை கட்டுறதுக்கு ஆண்டவர் கிருபை செஞ்சார். இதெல்லாம் நான் தான் கஷ்டப்பட்டு கட்டினேன். அதெல்லாம் வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். தனியாக அந்த ஓட்டெல்லாம் தூக்கி போட்டு படாத பாடுபட்டு ரத்தம் சிந்தி உழைச்சி கட்டினேன் இதெல்லாம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, காசு போதுமான காசு இல்லாமல், பணம் இல்லாமல், ஏதோ தெய்வ பிள்ளைகள், எனக்கு முகம் தெரியாத, எனக்கு அறிமுகம் இல்லாத பிள்ளைகள் தூரத்திலும் சமீபத்தில் இருந்து தெய்வ பிள்ளைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தாங்க, அக்கௌண்ட்டுக்கு அனுப்புனாங்க. அதில் ஒரு பைசா கூட நான் வேஸ்ட்டாக செலவு பண்ணாமல், சாப்பாட்டுக்கு செலவு பண்ணாமல், ரொம்ப சிக்கனமாக இருந்து இதெல்லாம் கட்டி இதில் உட்காந்துட்ருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்னும் எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. எனக்கு தண்ணி அங்கே வெளியே போகிறது, மழை பெய்யுது, அப்பப்போ மழை பெய்கிறதுனால அந்த கால்வாயில் கொஞ்சம் தண்ணி வந்துட்டுருக்கு. அதனால் குளிக்கிறதுக்கு துணி துவைக்கிறதுக்கு இப்போ பிரச்சனை இல்லாமல் இருக்குது. அதில் தண்ணி வரலன்னா அப்புறம் குளிக்கிறதுக்கும் துணி துவைக்கிறதுக்கும் நான் வெளியே இருந்தால் தண்ணி எடுத்துகிட்டு வரணும். சரி, கர்த்தர் சீக்கிரமாக எனக்கு ஏதாவது ஒரு போர் போடக்கு வழி செய்வார். அப்புறம் இந்த இடத்துக்கு ஒரு அட்லீஸ்ட் அந்த கம்பி வேலியாவது போடுறதுக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்ருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆமாம், நீங்கள்லாம் நல்லா வசதியான வீட்டில் இருப்பீங்க. உங்களால் முடிஞ்சதை நீங்கள் கொடுக்கலாம், ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சு கொடுக்கலாம். என்னுடைய இடம் இல்லை, அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நான் இதில் உட்கார்ந்துருக்கலாம், குடியிருக்கலாம், இதை பராமரிக்கலாம், கட்டடங்கள் கட்டலாம், வேலைகள் செய்யலாம். ஆனால் விற்க முடியாது, யாரும் விற்க முடியாது. இயேசு கிறிஸ்துவின் வருகை வரையும் தான் இது அவர் பேரில், Kingdom of Christ in Earth Mission அந்த பேரில் தான் இருக்கும். கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்கு சொந்தமாக தான் இருக்கும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்து, எத்தனை வருஷ கணக்காக தனிமையில் நான் உட்காந்துட்ருக்கேனே அப்படின்னு சொல்லி, சரி அந்த வேதனையெல்லாம் கொஞ்சம் இறக்கி வைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணியிருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளை, உங்களோடு ஆண்டவர் பேசினா ட்ரஸ்ட் அக்கௌண்ட் இருக்குது. அந்த அக்கௌண்ட்டில் உங்களால் முடிஞ்ச காணிக்கையை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்க. தேவை இருக்குது.
வேலைகள் இருக்குது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, தொடர்ந்து நான் செய்ய வேண்டிய முயற்சிகளெல்லாம் செஞ்சிட்ருக்கேன் அன்பானவர்களே. சரிங்களா? முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. ஏதோ ஒரு தடவை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிடாதுங்க. கொடுத்தா உங்களுக்கும் ஆண்டவருடைய பலன் கிடைக்கும். நானும் கொஞ்சம் சந்தோஷமாக இந்த ஊழியத்தை செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.
அத்தி மரம் துளிர் விடாமல் நின்று போனாலும், திராட்சை செடி பலனற்று ஒளிந்து போனாலும், ஆட்டு மந்தை முதலற்று முற்றும் போனாலும், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பே. இறங்குமே தெய்வமே, இறங்குமே, இறங்குமே தெய்வமே, இறங்குமே. கண்ணீரோடு விதைக்கின்றேன், கெம்பீரத்தோடு அறுத்திடுவேன், உற்சாகமாய் உழைக்கின்றேன், உன்னத பலன் பெற்றிடுவே. கண்ணீரோடு விதைக்கின்றேன், கெம்பீரத்தோடு அறுத்திடுவேன், உற்சாகமாய் உழைக்கின்றேன், உன்னத பலன் பெற்றிடுவே.